இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் தொலைக்காட்சியிலேயே படு ஹிட்டான தொடராக ஒளிபரப்பாகிட்டு வர்றது baakiyalakshmi serial. இந்த தொடர்ல நாளுக்கு நாள் விறுவிறுப்பான கதைக்களத்தோட ஒளிபரப்பாகிட்டு வருது. தற்பொழுது கதையில பாக்கியா பல தடைகளை தாண்டி முன்னேறிட்டு வராங்க. அதை பார்த்து கோபி எதுவும் செய்ய முடியாம புலம்பிட்டு வராரு. புதிய கான்ட்ராக்ட் கிடைச்ச மகிழ்ச்சியில இருக்கிற பாக்கியா தற்பொழுது ஆங்கிலம் கற்க முயற்சி எடுத்து அதுலயும் வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த சீரியல்ல ராமமூர்த்தி அப்படின்ற கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வரவர் STP rosary. இவர் நாடக கலைஞரான இவர் சன் தொலைக்காட்சியில ஒளிபரப்பான வசூல் சக்கரவர்த்தி தொடர துணை இயக்குனரா பணியாற்றி வந்தாரு. ராஜா மகன், அமைதிப்படை, பொல்லாதவன், தொட்டி ஜெயான்னு பல்வேறு படங்கள்ல நடிச்சிருக்காரு. தற்பொழுது இவரோட குடும்ப புகைப்படம் சமூக வலைதளங்கள்ல வலம் வந்துட்டு இருக்கு. தன்னுடைய அம்மா மற்றும் மனைவி கூட அவர் எடுத்த போட்டோ இப்போ வெளியாகி ரொம்பவே வைரல் ஆகிட்டு வருது. சரி, இந்த வீடியோ பத்திர உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.